Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பீக்கங்காய் வச்சு பீக்கங்காய் கடைசல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ எப்போவுமே வந்து என்ன குழம்பு செய்கிறது என்ன ஏது அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்போம். ஸோ பீக்கங்காய் வச்சு சாம்பார், கூட்டு அந்த மாதிரி செய்வோம். ஸோ இந்த தடவை பீக்கங்காய் வச்சு நம்ம எப்படி வந்து கடைசல் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து நான் வந்து வேக வச்சுருக்கேன். இது வந்து ரேஷன் பருப்பு அப்படின்றதுனால நான் ஊற வச்சு தனியாகவே வேக வச்சுருக்கேன். இல்லைனா நீங்கள் துவரம் பருப்பு இதோட சேர்த்து போட்டு நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். கடைப்பருப்பு அப்படின்னா நீங்கள் இது கூட போட்டு வேக வச்சுக்கலாம். இது ரேஷன் பருப்பு அப்படின்றதுனால நான் தனியாக போட்டு வேக வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம பீக்கங்காவை வந்து தோல் சீவி நம்ம வந்து சின்ன சின்னதாக ஸ்லைஸஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பீக்கங்காய் எல்லாத்தையுமே வந்து இந்த பருப்போட வெந்த பருப்போட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் துவரம் பருப்பை வந்து டேரெக்டாக போட்டு இந்த காயோட வேக வைக்கிறீங்க அப்படின்னா தண்ணி வந்து ரொம்ப நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க போதும். அந்த காயில் பாதி அளவு இருக்கிற மாதிரி போட்டுங்க, ஏன்னா காயுமே வந்து தண்ணி விடும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்ததுனால இந்த பருப்பு எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு தக்காளி வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சம் பூண்டை வந்து நான் வந்து தாளிப்புக்காக எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயமும் அதே மாதிரி தான், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதில் பாதியை நான் வந்து சேர்த்துட்டு மீதி பாதியை வந்து வச்சுக்கிறேன். இதில் வந்து ஒரு சின்ன அரை நெல்லிக்காய் சைஸ் நெல் புளியை வந்து ஊற வச்சு அதை வந்து தண்ணி எடுத்து அதையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். புளி வந்து நிறைய சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம மதிய காலையில் செஞ்சுட்டு மத்தியானம் சாப்பிட்றோம், டிஃபன் பாக்ஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போகிறோன்னும் போது கொஞ்சம் வீணாகாமல் இருக்குது. ஏன்னா வெயில் காலம்ல வீணாகாமல் இருக்கிறதுக்காக தான் கொஞ்சோண்டு புளி வந்து நான் சேர்த்துருக்கேன். இதில் நான் வந்து உப்பு எதுவுமே சேர்க்கலை. இதை அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கிடையில் நம்ம வந்து தாளிப்பையும் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ விசில் வந்து அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நம்மளோட பீக்கங்காய் வந்து சூப்பராக வந்து வெந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை வந்து கடைசல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பீக்கங்காலையும் கடைசல் செய்யலாம், சொரக்காலையும் செய்யலாம். ஏற்கனவே சொரக்காய் கடைசல் வந்து நம்ம வந்து சேனலில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ வந்து தாளிப்புக்காக நான் வந்து ஒரு மண்பானை வ பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து தேவையான அளவு கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு மிளகா போட்டிருக்கேன். கிள்ளி போட வேணாம், ஏன்னா நம்ம மிளகாத்தூள் சேர்க்குறதுனால. இதில் கொஞ்சமாக கடுகு ஜீரகம் போட்டுட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு பூண்டு வந்து ஒரு ரெண்டு வதங்க வதங்கிடட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் வெங்காயத்தை வந்து கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கலாம் நம்ம. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் நான் வந்து சேர்க்குறேன், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன்.
இது வந்து தனி மிளகாத்தூள், அதே மாதிரி தனி தனியாத்தூளும் நான் வந்து சேர்க்குறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் சாம்பார் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சு கிண்டிக்குங்க, ஏன்னா நம்ம மசாலா பொருள் வந்து கருகிடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வந்து லைட்டாக வந்து கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், அது கொஞ்சம் நேரத்துலேயே வந்து கொதிஞ்சிரும். இது சுண்டுறதுக்கெலாம் இல்லை, கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். இதோட பச்சை வாடை எல்லாமே போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க நம்ம வேக வச்சு வச்சுருக்க பீக்கங்காய் பருப்பை வந்து நம்ம வந்து இதில் ஊற்றிட வேண்டியதான். இது வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியான சாப்பாட்டுக்கு வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து நிறைய புளிக்குழம்பு அது இதுன்னு நம்ம சேர்க்காம இந்த மாதிரி சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். பீக்கங்காய் மோஸ்ட்லி வந்து கூட்டாக செய்யும்போது குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து பிடிக்கும். இதில் நமக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஃபைனலாக சேர்க்கும்போது நமக்கு வேணுங்கிற அளவு மட்டும் சேர்ப்போம், எக்ஸ்ட்ரா சேர்க்க மாட்டோம். இதில் நான் ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து இந்த கடைசலோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஃப்ளேவராக இருக்கும். மத்தியானம் நம்ம சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிடும்போது. இங்கே பாருங்கள், நம்மளோட பீக்கங்காய் கடைசல் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பருப்பு வேணால் நீங்கள் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும், இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். பாய்.